வணக்கம் அன்பான துலாம் ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன் வெள்ளிக்கிழமையில் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே உங்களுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு ஒன்பதாவது இடத்திலே ஒன்பது குடையர் ஒன்பதாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் பன்னிரெண்டு குடையவரும் பத்தாம் இடத்தில் இருந்து நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. இங்கே தகப்பனார்களால் வீடு வாசல் சொத்து சுகங்கள் கொடுக்கின்றதற்கும் அவர்களிடம் இருந்து நீங்கள் பெறுகின்றதற்கும் ஒரு சில வில்லங்க சான்று சம்பந்தப்பட்ட ஒரு சில தடுமாற்றங்கள் பத்திரப்பதிவுகள் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகள் இந்த மாதங்களிலே வந்து போகின்ற ஒரு அமைப்பும். பனிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ரெண்டு ஏழு குடையவர் விரய ஸ்தானாதிபதி ரெண்டு ஏழு குடையவர் என்று சொல்லக்கூடிய தன ஸ்தானாதிபதியும் கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே விரயஸ்தானத்தில் இருந்து ஆறாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. விரய செலவுகள் சுப செலவுகள் நடத்துகின்றது நடத்தப்பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அலுவலகம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட இடங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட கவனக்குறைவுகள் இல்லாமல் கவனத்தை பின்பற்ற வேண்டிய இந்த மாதங்கள் இருக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே இது மெடிக்கல் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை சம்பந்தப்பட்ட இடங்கள், அதாவது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய இடங்களிலே ஒரு சில நெருப்பு சம்பந்தப்பட்ட அபாயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. எட்டாம் இடத்ததிபதியும் மூணு ஆறு குடையர் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு ஒன்பதாம் இடத்திலே மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரனும் ஒன்பதாம் இடம் தகப்பனார் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு வந்து போகின்ற ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் திரிகோணத்திலே கிரகங்கள் பலம் பெற்று மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது. எடுத்த வேகத்தில் எடுத்த காரியங்களை ஜெயிக்கின்ற சிறுதூர பயணங்களில் நல்லதொரு மாற்றம், இளைய சகோதரரால் உயர்வுகள், தகப்பனார்களால் நல்லதொரு மாற்றங்கள் உயர்வுகள் கொடுத்தாலும் அதே சமயத்தில் ஒரு சில தகப்பனார் இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட எடுக்கின்ற காரியங்கள் ஒரு சில தடை தாமதங்கள் தேவையில்லாத பிரச்சனை வம்பு வழக்குகளையும் துலாம் ராசிக்கார நேர்கள் இந்த ஆகஸ்ட் மாதங்களில் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்திலே வக்ர அதாவது புதன் பகவான் வக்ரகதியிலே இருந்து இந்த மாதங்கள் என்பது இருக்கின்றது என்றாலும் சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அவர் பதினோராவது இடத்தில் வரப்போகின்ற ஒரு அமைப்பு. அவர் நாலாம் இடத்தை ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய சாணத்தை உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகளையும் அற்புதமான உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் தகப்பனார்கள் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடு, சகோதரன் சம்பந்தப்பட்ட ஒரு சில ச கருத்து வேறுபாடு, தேவையில்லாத அவமதிப்புகள் இந்த மாதங்களிலே உங்களுக்கு நடைபெறுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. கொஞ்சம் தகப்பனாராக இருந்தாலும் சகோதரனாக இருந்தாலும் உறவினர்கள், நண்பர்கள், கணவன் மனைவிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு. ஆனாலும் தேவகுருவும் அசுரகுருவும் திரிகோணத்திலே இருந்து முயற்சி சாணத்தை பார்க்க இருக்கின்றது. எடுத்த காரியங்கள் எடுத்த வேகத்திலே நடைபெறுகின்றது. குடும்ப சாணங்கள் மரணமையாதவர்களுக்கு மரணமைகின்றது. கணவன் மனைவிகளுள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற அமைப்பு. ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்றது. வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கணவன் மனைவிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு கணவன் மனைவிகளுக்குள்ளே இருக்கிறது. உறவினர்கள் நண்பர்களாக இருந்தாலும், இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்களாக இருந்தாலும், தொழில்களிலே வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே இருக்க போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. புதன் பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி, ஆரோக்கியம், அந்தஸ்து, மதிப்பு மரியாதைகளை சொல்லக்கூடிய தகப்பனை பற்றி சொல்லக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்திலே வக்ரகதியில் இருந்து நாலாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை லாபாதிபதியுடன் புதாதித்ய யோகத்துடன் பத்தாம் இடத்துல கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று பார்த்தாலும் கூட வக்ரபுதனுடன் பார்க்கின்ற பொழுது இந்த வக்ரபுதன் பாக்கியாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட சொத்து சுகங்களிலே ஒரு சில வில்லங்க சான்றுகள், தடுமாற்றங்கள், பின்னல்கள், ஒரு சில தேவையில்லாத மனக்கசப்புகளை கொடுத்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கும். அந்த வகையிலே வீடு, வாகன, சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியவர் விற்கக்கூடியவர்களுக்கும் பத்திரங்களிலே வில்லங்கங்கள், வில்லங்க சான்றுகள், தேவையில்லாத தடுமாற்றங்கள், தவறுதல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு துலாம் ராசிக்கார நேர்கள் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே தடுமாறுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. மற்றபடி ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்க போகின்றது. வெளிநாடு, வெளியூர், காற்றாசியிலே ஒன்பதாம் இடத்திலே இரு சுபகிரகங்கள் இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது. ஒரு மனிதனின் முயற்சிக்கு முதற்காரணம் மூன்றாம் இடமாக இருக்கின்றது. அந்த மூன்றாம் இடம் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மூன்றாம் இடத்ததிபதியும் அந்த மூன்றாம் இடத்ததிபதியும் பலமாக திரிகோணத்திலே பலம் பெற்று திரிகோணாதிபதி வக்ரகதியில் இருந்து நாலாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. தகப்பனார் ச தகப்பனார் கொடுத்த சொத்துக்களிலே வில்லங்கங்கள், தடுமாற்றங்கள், பத்திரங்களிலே பத்திரம் செய்கின்றவர்கள் ஒரு சில தேவையில்லாத தவறுதல்களையும் பேருமாற்றங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே சொத்து சுகங்கள், வீடு, வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. பூர்வ புண்ணிய சாணம் புத்திரசானத்திலே ராகுவின் ராகுவை குரு பகவான் பார்க்க இருக்கின்றது. ருணரோண சத்ரு சாணாதிபதி, முயற்சி சாணாதிபதி எட்டு கூட இரண்டும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற காரணத்தினாலேயும் ஆரோக்கியத்திலே ஒரு சில மதிப்பு மரியாதைகள் என்று சொல்லக்கூடிய கௌரவங்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. சளி சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கு நல்லதொரு மாற்றத்தையும் விரைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. இரண்டு ஏழு குடையவரும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கடன் நோய் வம்பு வழக்குகளால் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஆறாம் இடத்தை இரு சுபகிரகங்கள் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதிலே வெற்றி பெறுகின்றது. உங்களுடைய பேச்சுகளிலே வெற்றி என்பது உங்கள் பக்கம் இருக்கின்றது. எதிரியின் தாக்கம் இல்லாத ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே தென்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்க பெறுகின்றது. நாளுக்கு நாளுக்கு மூணிலே உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்தும் அவரும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது என்பது நாலாம் இடத்ததிபதி பூர்வ புண்ணியாதிபதி ஆறாம் இடத்தில் மறைந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் இங்கே நாலாம் இடமும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்காக பணம் பணம் வாங்கக்கூடியதற்கும் லோன் வாங்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதங்களிலே சற்று தடை தாமதங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் ஐந்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலே ராகு பகவான் ராகுவை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக அடுத்த மனிதர் அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாக மாதங்கள் இருக்கின்றது. குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் சென்று அந்நிய தேசங்களுக்கு சென்று படிப்புகளுக்காக படிக்கக்கூடியதும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடங்களிலே உங்களுக்கு உயர்வுகளை கொடுக்கப் போகின்றது. ஆறாம் இடத்திலே எதிரி கடன் நோய் வம்பு வழக்குகளிலே வெற்றிகளை உங்களுக்கு உங்கள் பக்கம் இருக்க பெறுகின்றது. பொருளாதார சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ராசிநாதன் பலமாகின்றார். முயற்சி சாணங்கள் பலமாக இருக்கின்றது. அப்போ நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் நினைத்த நேரத்திலே அந்த காரியங்கள் வெற்றியாக நடைபெறுகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. சுகசானத்திலே ஆரோக்கியத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. பூர்வ புண்ணியசானம் புத்திசானம் என்று சொல்லக்கூடிய சிந்தனைகளிலே ஒரு சில தேவையில்லாத மனக்கசப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆறு குடையொரு பார்வையினாலேயும் ராகுவின் சாரத்திலே செல்கின்றதும் குருவும் ராகுவும் ஒன்றுக்கொன்று நட்சத்திர பரிவர்த்தனையிலே கடன் நோய் வம்பு வழக்கு பூர்வ புண்ணிய சாணம் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது என்றாலும் கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் மாதங்களிலே நடைபெறுகின்ற துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கவனமாக நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கின்றது. வாக்கு ஸ்தானாதிபதியும் ஏழு குடையவரும் பன்னிரெண்டாம் இடத்துல விரயசானத்தை ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். அப்போ குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம். கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. இந்த ஏழாம் இடத்ததிபதியும் சனி செவ்வாயும் ஒன்று கொண்டு தொடர்பு இருக்கின்றது. ஆகையால் உங்களுடைய கணவன் மனைவி கூட்டாளி நண்பர் உறவினர் இரத்தம் சம்பந்தப்பட்ட உறவினர்கள் அவர்களிடம் இருந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் என்று இந்த மாதம் சொல்லலாம். உங்களுக்கு துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்பது வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே உங்களுக்கு தாய் கரகன் என்று சொல்லக்கூடிய ராசியிலே இருக்கின்றார். குருவின் அனுக்கிரகம் என்பது ராசியை பார்க்க இருக்கின்றது. அப்ப சகலவிதமான தோஷங்களை போக்கி இருக்கின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. அதுவும் தேவகுரு அசுரகுரு ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை குருவின் சுக்கிர பகவானுடைய இணைவிடம் குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. குருவின் அனுகிரகம் என்பது குரு பகவான் என்பது துலாம் ராசியையும் கும்ப ராசியையும் பார்க்க இருக்கின்ற தனுசு ராசியையும் மூன்று ராசி என்பது குருவின் அனுகிரகம் என்பது கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாகவும் இருக்க பெறுகின்றது. உங்களுக்கு குருவின் அனுகிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான தோஷம் பாவம் ஏமாற்றம் தடை தாமதம் அனைத்துகளிலும் வெற்றி நடை போட போகின்ற ஒரு மாதம் என்பது உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. வாக்கு சாணங்களிலே எடுக்கின்றது பூரா செலவாக இருக்கின்றது என்று நினைக்கக்கூடிய ஒரு அற்புதம். கடன் நோய் வம்பு வழக்குகளிலே வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கின்றது என்றாலும் ஆறாம் இடம் பாவர்களின் சஞ்சாரத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே எதையும் எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. துலாம் ராசி என்பது காற்று ராசி. காற்று ராசி அதிபதி குளிர்ந்த காற்றை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த காற்று ராசி அதிபதி அதற்கு ஒன்பதில் இருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார்.
உங்களுக்கு சிந்த நீங்கள் எடுக்கின்ற காரியங்களும் ஜெயம் பெறுகின்றது ஒரு அமைப்பு. சுகசானத்திலே ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்றது. தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்றது. குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றம் ராகு பகவான் இருக்க பெறுகின்றது. குருவின் அனுகிரகம் என்பதும் இந்த குரு பகவானும் புத்திகாரகனுடைய பாக்கியாதிபதி வீட்டில் இருந்து பார்க்கின்றதுனாலே அந்நிய தேசங்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளும் நல்லதொரு மாற்றத்தையும், வெளிநாடு வெளியூர் அந்நிய தேசங்களுக்கு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வேலைகளுக்காக செல்லக்கூடிய நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றம். துலாம் ராசியை பொறுத்தவரையில் ஆறாம் இடத்தில் பத்தாம் இடம் என்பதும் சற்று பலகீனமாகவும், வேலை தொழில்களிலேயும் சற்று தாமதம் தடைகளையும், வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு சில டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும், இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு முயற்சி சாணத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு என்பது நான்கு கிரகங்களின் தொடர்புகள் உங்கள் முயற்சி சாணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய முயற்சிகள் எழுத்து சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர்களும் நல்லதொரு மாற்றத்தையும், இந்த மூன்றாம் இடம் இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களும் உங்களுடைய முயற்சி சாணம் என்பது நெருப்பின் ஹோமத்தை போன்று தெய்வங்களின் அருட்கடாட்சம் நிரம்பி வழிகின்ற ஒரு மாதம் என்பது உங்களுக்கு துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மூன்றாம் இடத்தை நான்கு கிரகங்களின் தொடர்புகள் என்பது செவ்வாய் பகவான் நான்காவது பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற, குரு பகவான் சமசப்தமமாக, சுக்கிர பகவான் சமசப்தமமாக ஏழாவது பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்றதும், சனி பகவான் பத்தாவது பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்றதும், மூன்றாம் இடத்திலே அபார வெற்றிகளையும் முயற்சிகளையும் எடுத்த வேகத்தில் உங்களுடைய சிந்தனைகள் உங்களுடைய நினைப்புகள் அனைத்தும் உங்களுடைய முயற்சிகளிலே எடுத்த வேகத்தில் நிறைவேறுகின்றதும், இந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட பெரிய உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகளையும் நல்லதொரு மாற்றத்தையும் இளைய சகோதரர்கள் மூத்த சகோதரர்களின் அற்புதமான உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே துலாம் ராசியை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் என்று சொல்கின்ற பொழுது பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் இந்த மாதங்களிலே ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆவணி மாதம் ஆறாம் தேதி என்பது அமாவாசை திதி என்பது அனுசரிக்கப்படுகின்றது. அந்த திதியிலே திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகவும் இந்த ஆவணி அமாவாசை என்று சொல்லக்கூடியது வந்து சூரியனும் சந்திரனும் ராசியிலே இருக்க பெற்று அமர்கின்றது. லாபம் உங்களுடைய ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அமாவாசையை அனுசரிக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக பெரியவர்களின் மூத்தோர்களை நினைவு கூறக்கூடிய இந்த அமாவாசையை நீங்கள் திதி தர்ப்பணத்திலே கலந்து கொண்டு அவர்களை அவர்களுக்கு இந்த விசேஷங்களை நடத்துகின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமும் இந்த மாதங்கள் இருக்கின்றது ஆகஸ்ட் மாதம். அந்த வகையிலேயே துலாம் ராசியை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் பலதரப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட வீடு வாசல் சொத்து சுகம், தாய்மார்களுக்கு மருத்துவ செலவு, சுகஸ்தானத்திலே ஒரு சில தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள், ஒன்பதாம் இடத்திலே சகோதரன் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடை தாமதங்கள், இதுகள் அனைத்தும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆரம்பத்தில் தடை தாமதமாகவும் கொஞ்சம் மனக்கசப்புகளை சந்திக்கிறது என்றாலும் கூட ஒன்பதாம் இடத்திலே சுபகிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கும் இந்த மாதிரி மாதங்களிலே ஒரு சில ஏமாற்றத்தை தடையை சந்திக்கக்கூடிய ராசிக்கார நேயர்களுக்கும் இந்த மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்றது என்பது சுபகிரகங்கள் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் ராசியையும் குரு பகவான் பார்க்கின்றது. பஞ்சமசானம் உங்களுடைய சிந்தனைகளுக்கும் பெரியோர்களும் பெரியோர்களையும் உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகளும் தெய்வங்களின் அருட்கடாட்சமும் நிரம்பி வழங்குகின்ற ஒரு அமைப்பு குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே இது அனைத்தும் உங்களுக்கு இந்த நவகிரக நாயர்கள் வாரி வழங்குகின்ற ஒன்பதாவது இடத்திலே குரு சுக்கிரன் தொடர்பு என்பது, பன்னிரெண்டாவது இடத்திலே செவ்வாய் பகவான் இரண்டு ஏழு குடையவர் கிடைக்கின்றதும், ஆறாம் இடத்திலே பாவர் இருந்து எதிரியை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பும், ஐந்தாவது இடத்திலே குருவின் அனுகிரகமும் ராசியை பார்க்க இருக்கின்றது. முயற்சி சாணத்திலே இளைய சகோதரர்களே குருவின் அனுகிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே சகல விதமான நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு ஆகஸ்ட் மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு. துலாம் ராசி என்பது ஒரு வியாபார ஸ்தலங்களையும் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி. சனி பகவான் உச்சம் பெறுகின்றது. சூரிய பகவான் பதினோராம் இடத்தை தகப்பன்காரன் நீச்சம் பெறுகின்ற ஒரு ராசி. இது ஒரு காற்று ராசி. அழகு நிறைந்த தொழில்களிலே மிகவும் உயர்ந்த அந்தஸ்து மதிப்புகளையும் உயர்வுகளையும் பெறுகின்ற கடல் கடந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசியாக இருக்கின்றது. இந்த துலாம் சின்னம் என்பது துலாம் தராசை போன்று இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்காக இந்த ஆகஸ்டிலே பலதரப்பட்ட உன்னதங்களையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் பெறுகின்ற ஒரு மாதமாக வரப்போகின்றது. குரு பகவானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்றது. தேவகுரு அன தேவகுருவும் அசுரகுருவும் இணைவு பெற்று குரு பகவான் உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற அற்புதம் அற்புதத்திலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு வருகின்ற இந்த வெள்ளிக்கிழமையில் பிறக்கின்ற ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக நல்லதொரு மாற்றத்தையும் வெற்றி மேன்மைகளையும் உயர்வுகளையும் வாழ்க்கையில் உயர்வுகளையும் வியாபார ஸ்தலங்களிலே அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது நேர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.